ஒரு வழியா மையம் மூலமா எல்லா உண்மையும் கோபிக்கு தெரிய வருது. அதாவது இங்க ராதிகா கீழே விழுந்து கரு கலைஞ்சதுக்கு காரணம் தன்னுடைய அம்மா இல்லை, அது கீழே தட்டி விட்ட கமலா மூலமா, அதாவது அந்த ஜாடியை கீழே தட்டி விட்டதே கமலா தான்ற உண்மையை இங்க மையம் மூலமாவே தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் பண்ணின விஷயத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க கோபி. இந்த விஷயம் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ ராதிகா வந்துட்டு கோபி பக்கத்தில் உட்கார இங்க கோபி செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமா இங்க அவங்க அம்மா மேலேயும் கடுப்புல இருக்க, எனக்கு இப்படி நடக்கும்னு தெரியல கோபி, நான் கூட அவங்க அம்மா தான் அப்படி பண்ணியிருப்பாங்களோன்னு ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சிட்டேன்னு சொல்ல, ஏன் ராதிகா உன் மேல கையை வச்சு தள்ளி விடுறாங்களா, நீயா விழுந்தியான்னு கூட உனக்கு தெரியாதா, இல்ல உங்க அம்மா சொன்னாங்கன்றதுக்காக நீ இந்த மாதிரி பண்ணினியா, இல்ல திட்டம் போட்டு பண்ணியா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நீ வேணும்னே கீழே விழுந்து உன் கருவை களைஞ்சதுக்கு காரணம் அம்மா தான் சொல்லி, இல்ல அம்மா மேல பழிய போட்டு இந்த வீட்டை விட்டு வெளியாக்கணும்னு நீ நினைச்சான்னு சொல்லி இங்க கோபி கேட்க, இதை கேட்ட இங்க ராதிகாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. என்ன கோபி பேசுறீங்க நீங்க, யாராவது ஆசைப்பட்டு உருவாகிற ஒரு குழந்தைய எப்படி அழிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்ல, இது நீ செய்வ ராதிகா, நீ செய்வ, நீ செய்யற ஆளுதான் அப்படின்னு இங்க கோபி பேச, இதை கேட்ட கமலாவுக்கும் கோவம் வருது. என்ன மாப்பிள்ளை நீங்க, நான் ஏதோ ஒரு சின்ன தப்பு செஞ்சேன், அந்த தப்பால இப்போ என் பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்போ அதுக்கு சமாதானம் பேசுறதுக்காக எங்க ராதிகா வந்து உங்ககிட்ட பேசினா நீங்க என்ன இவ்வளவு மோசமா பேசுறீங்க, யாராவது ஒரு அம்மா வந்துட்டு தன்னுடைய குழந்தை அழிக்கணும்னு நினைப்பாங்களா, அதுவும் ராதிகாவை போய் நீங்க இப்படி நினைக்கிறது எங்களால ஏத்துக்க முடியலன்னு சொல்ல, இங்க உடனே ராதிகா நீ விடுமா, இவர் இப்படிதான் பேசுவார்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா ஒரு அம்மாவை விட்டு கொடுத்துட கூடாது இல்லையா, அதுக்காக தான் இப்படி பேசுறான்னு சொல்ல, போதும் ராதிகா, எல்லாரும் சேர்ந்து என்னோட மனசை மாத்தி இப்போ என் அம்மாவை ஏன் வாயிலேருந்து வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல வச்சுட்டீங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன மாப்பிள்ளை நீங்க, எல்லாமே யதார்த்தமா நடந்த ஒரு விஷயம், எங்களுக்கே அது சரியா தெரியாதப்போ அதை நாங்க உங்ககிட்ட சொன்னது தப்பு தான், நாங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனா அதே நேரம் உங்க அம்மா இங்க வந்து இல்லாம இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் ராதிகாவோட கருவும் கலைஞ்சிருக்காதுல்ல அப்படின்னு கமலா சொல்றாங்க. என்னங்க நீங்க, இப்போ நீங்க தான் காரணம்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமும் எங்க அம்மா மேல எதுக்காகங்க நீங்க பழி போடுறீங்கன்னு சொல்லி எங்க கோபி கமலா கிட்ட கேட்க, ஆமா ஏற்கனவே இங்க ராதிகா சொன்ன மாதிரி அப்பவே உங்க அம்மாவை வீட்டை விட்டு அனுப்பியிருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த பிரச்சனையே வந்திருக்காதுன்னு கமலா சொல்றாங்க. என்னம்மா சொல்ற நீனு இங்க ராதிகா கேட்க, அதுக்கு கமலா சொல்றாங்க, ஆமாண்டே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நானும் அவங்க இவங்க அம்மா வந்தா அந்த டைனிங் ஹாலில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தோம், அப்பதான் நான் கிளம்பி வரப்போ இந்த ஜக்கு விழுந்தது, இந்த ஜாடி விழுந்த கையோடையே நான் எடுத்து வச்சிருப்பேன், ஆனா அவ காலுக்கு கீழே கிடந்ததுனால நம்ம இதுக்கு அவ காலுக்கு கீழே நம்ம ஏன் குனியணும் அப்படின்னு நினைச்சு அவ அப்படியே பார்த்துட்டே தான் இருந்தா, எப்ப இவ கீழே குனிவா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வைராக்கியத்துலனாலதான் நான் அப்புறம் எடுத்து வச்சுக்கலான்னு வந்துட்டேன்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த வீட்டுல அவங்க இல்லாம இருந்திருந்தாங்கன்னா அந்த பொருள் கீழே விழுந்த கையோட நான் மேலே எடுத்து வச்சுட்டு வந்திருப்பேன், ஆனா அந்த இடத்துல அவ உட்கார்ந்திருந்ததுனாலதான் நான் எதுக்கு அவ காலுக்கு கீழே குனியணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நானும் அதை எடுக்கல, அவளும் வந்துட்டு நீ தள்ளி விட்டதானே நீயே எடுத்து வைன்ற மாதிரி அவளும் தெனாவட்டா உட்காந்துருந்தா, அந்த ஒரு தெனாவட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க எங்க கமலா. அப்போ ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டதுனால தான் இப்போ என் குழந்தை அழிஞ்சிருக்கு அப்படிதான் சொல்ல, ஏண்டி நீ நடக்கும்போது பார்த்து நடக்காம பழிய தூக்கி ஏன் மேல போடுறேன்னு சொல்றாங்க. இப்போ உடனே கோபி சொல்றாங்க, இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சிடுச்சுல, இப்போ உன்னோட கரு கலைஞ்சத்துக்கு காரணம் உங்க அம்மா தான் சொல்ல, இங்க பாருங்க கோபி, என் கரு கலைஞ்சத்துக்கு என் அம்மா காரணம் மட்டும் இல்ல, உங்க அம்மாவும் தான் காரணம். அந்த இடத்துல அது கீழே விழுந்தப்பவே இது குழந்தைங்க இருக்கிற இடம், வயசானவங்க இருக்கிற இடம்னு அவங்களுக்கும் ஒரு நினப்பு இருந்திருக்கணும். ஏன் மாசமா இருக்கிற என்னோட நினப்பாவது அவங்களுக்கு வந்திருக்கணும். இப்படி ரெண்டு பேருக்குமே நினப்பு இல்லதுல அப்போ ரெண்டு பேர் மேலேயும் தானே தப்பு இருக்குன்னு இங்க ராதிகா சொல்றாங்க. இல்ல, இது முழுக்க முழுக்க உங்க அம்மா மேல இருக்கிற தப்பு. உங்க அம்மா தள்ளி விட்டாங்கன்னா அது உங்க அம்மா தானே எடுத்து வச்சிருக்கணும், அதை விட்டுட்டு எங்க அம்மாவை எதுக்காக பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எங்க கோபி, என்ன கோபி, உங்க அம்மா எப்படா இவங்க காலில் விழுவாங்க, எப்ப அவமானப்படுத்தலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த நேரம் பார்த்து அந்த ஜாடி அவங்க காலுக்கு கீழே விழுந்தா அதை போய் எங்க அம்மா எடுத்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லி இப்படி ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் ஏற்பட இதை பார்த்து மயோ ரொம்ப பயந்து போய் நிக்கிறாங்க. உடனே எங்க கோபி சொல்றாங்க, எங்க அம்மாவை தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்புனல, இப்போ இதே தப்புல ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டல, அப்படி இருக்கப்போ உங்க அம்மா மட்டும் இங்க எதுக்கு இருக்கணும், உங்க அம்மாவையும் இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புன்னு சொல்றாங்க. ஏன் வாயிலேருந்து எங்க அம்மாவை வெளியில போக சொன்னேன், இப்போ நான் சொல்றேன் உங்க அம்மாவை நீ வீட்டை விட்டு வெளியில அனுப்பு அப்படின்னு சொல்ல, இங்க அப்படியே ராதிகா அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் கோபி இப்படி பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ராதிகா. இதை கேட்ட எங்க கமலாவும் அதிர்ந்து போய் நிற்க, நான் எதுக்கு என்னோட பொண்ணையும் பேத்தியையும் விட்டு நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும், இது என்னோட சொந்த பொண்ணு, இது என் சொந்த பேத்தி, உங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் இங்க நீங்க மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கோபி, எங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் இருந்தாலும் அவங்களோட பையன்தான், நீங்க சொல்ற மாதிரி ராதிகா உங்க பொண்ணா இருக்கலாம், ஆனா பண்ணின தப்புக்கு ரெண்டு பேரும் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். இப்போ எங்க அம்மாவுக்கு தண்டனை நான் கொடுத்த மாதிரி உங்க அம்மாவுக்கு நீ தண்டனை கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி எங்க கோபி விடாப்பிடியா நின்றுட்டு இருக்காங்க. என்ன கோபி, என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கன்னு சொல்ல, பின்ன என்ன ராதிகா, நீ சொல்றத நான் கேட்டு நடந்துக்கணும்னு நீ ஆசைப்படலாம், அதே இதை நான் சொல்றத நீ கேட்டு நடந்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்துல உனக்கு பங்கு இருக்கா? முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த கரு களையணும் அப்படின்றதுக்காக தான் வேணும்னே தடுக்கி விழுந்தியா, எங்க அம்மாவை வெளியில அனுப்பணுங்கிறதுக்காகன்ற மாதிரி மறுபடி கேக்குறாங்க. ஏற்கனவே கோபத்தை அடக்கிக்கிட்டு இருந்த ராதிகாவுக்கு இப்ப கோபி பேசுறது செம்ம டென்ஷன் ஆகுது. அதனால ஓங்கி பலார்னு ஒரு அறையும் விட்டுறாங்க தன்னுடைய கணவர்னு கூட பார்க்காம. யாராவது அதுவும் இந்த குழந்தைய பெத்துக்கணும்னு ஆசைப்பட்டது நானு, இந்த குழந்தைய வேண்டான்னு சொல்லி மறுத்தது நீங்க. அப்படி இருக்கப்போ இந்த குழந்தைய யாருக்காகவோ அழைக்கிற அளவுக்கு நான் ரொம்ப கேவலமானவளாம் கிடையாது, என்னை இந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டீங்களே கோபின்னு சொல்லி பல்லார்னு ஒரு அறையை விட்டுறாங்க.
இந்த அறையை வாங்கிக்கிட்டு அப்படியே அதிர்ச்சியில எங்க ராதிகாவை பார்த்துட்டு நின்றுட்டே இருக்காங்க. ஏன் கமலாவுக்கும் மயுவுக்கும் கூட அதிர்ச்சி ஆகுது. ஏன் என்னடி பண்றேன்னு சொல்லி கேட்க, நீ தயவு செஞ்சு எதுவும் பேசாத, அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க கோபியை பாக்குறாங்க ராதிகா. இங்க கோபி அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாம நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ராதிகா எங்க கோபியை பார்த்து சொல்றாங்க, என்ன கோபி வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் எல்லாருக்கும் முன்னாடி அடிச்சது வலிக்குதான்னு கேட்கல, நான் அடிச்சதுனால உங்க மனசு வலிக்குதான்னு கேட்கிறேன், வலிக்குதா அப்படின்னு கேட்கறாங்க. இங்க என்ன ராதிகா இப்படி ஆக்ரோஷமா நடந்துக்கிறாளேன்னு திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க கோபி. உடனே எங்க ராதிகா சொல்றாங்க கோபியை பார்த்து, இங்க பாருங்க கோபி, இந்த குழந்தைய ஆசையா பெத்துக்கணும்னு ஆசைப்பட்டது நானு, திரும்பவும் இந்த குழந்தை அழியறதுக்கு நான் தான் காரணம்னு ஏதாவது ஒரு வகையில நீங்க என்கிட்ட சொன்னீங்கன்னா அப்புறம் இதை விட இன்னும் பலமான அடியை நான் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு அம்மாவா நான் இந்த குழந்தைய பெத்துக்க எவ்வளவு ஆசைப்பட்டேன். ஏன் மயுவுக்கு தம்பி பாப்பா பிறக்க போதுன்னு அவ எவ்வளவு சந்தோஷத்துல இருந்தா. ஆனா இது எதுவுமே நடக்காம போனதுக்கு காரணம் யாரு? நீங்க தான். நீங்களும் உங்களுடைய இந்த விடாப்பிடியான குணமும் மட்டும்தான். உங்க அம்மாவை அப்பவே அங்க விட்டுட்டு வர சொன்னேன், அதையெல்லாம் கேட்காத நீங்க எங்க அம்மா என் கூட தான் இருப்பாங்க, இதை பத்தி பேசவே கூடாதுன்னு என்கிட்ட பல தடவை சொல்லி என்னுடைய வாயை அடைச்சிங்க. இப்போ என்ன நடந்துச்சு? இப்போ என் குழந்தை என்னை விட்டு போச்சு. இப்போ உங்களுக்கும் சந்தோஷம், உங்க அம்மாவுக்கும் சந்தோஷம். ஏன்னா நீங்க கூட உங்க அம்மாவை இப்படி சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. இப்போ எனக்கு உங்க மேல சந்தேகம் வருதுல்ல, நீங்க என் மேல சந்தேகப்படுற மாதிரி நான் உங்க மேல சந்தேகப்படுறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்ல, என்ன ராதிகா என்ன பேசுற நீ, என் குழந்தைய கொல்றதுக்காகவே எங்க அம்மாவை நான் கூட்டிட்டு வந்தேனா அப்படின்னு கேக்குறாங்க. வலிக்குதுல்ல, இப்போ வலிக்குதுல்ல உங்களுக்கு அப்படின்னு ராதிகா சொல்ல, எங்க கோபி அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. எங்க அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியில போக மாட்டாங்க, எங்க அம்மா என் கூட தான் இருப்பாங்க. தப்பு ரெண்டு பேர் மேல பக்கமும் இருந்தாலும் ஆரம்பிச்சது நீங்க தான், அதுக்கான வழி தண்டனை எல்லாம் உங்களுக்கு தான் கிடைக்கணும். அதுக்கப்புறமும் நான் எதுக்கு இன்னும் தண்டனை அனுபவிக்கணும்? இந்த வீட்டுல எனக்குன்னு ஆறுதலா இருக்கிறது என்னோட அம்மா மட்டும்தான். நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் என்னோட சந்தோஷம் என்ன, என்னோட துக்கம் என்னன்னு இது நாள் வரைக்கும் கூட இருந்து கவனிச்சிருக்கீங்களா? ஆனா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் எல்லாம் செய்யணும் அப்படிதானே அப்படின்னு இங்க சத்தம் போடுறாங்க. எங்க ராதிகா சத்தம் போட ராதிகாவோட பேச்சுக்கு மறு பேச்சு பேச முடியாம கோபி திணறி போய் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ அம்மாவை பாக்குறதுக்கு அம்மாவை போயிட்டுக்கும் போக முடியாது. எங்க ராதிகாயிட்டேந்து கஷ்டப்பட வேண்டியதுன்னா இத்தனை வருஷத்துல பாக்கியாவை கல்யாணம் பண்ணிருக்கோம், இது நாள் வரைக்கும் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அந்த வீட்டுல வந்தது கூட கிடையாது. நான் தான் அவளை திட்டுவனே தவிர திட்டுனாலும் அமைதியா போயிட்டு இருப்பா, எதிர்த்து ஒரு வார்த்தை பேசாத மாட்டா. ஆனா இன்னைக்கு இந்த ராதிகா தான் வேணும், ராதிகா கூட வாழ்ந்தா சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சிட்டு வந்த எனக்கு இந்த பாடம் எனக்கு தேவைதான்ற மாதிரி எங்க பாக்கியாவோட அருமையை நினைச்சு ஒரு பக்கம் நினைச்சாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப கதி கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. இங்க இதுக்கு மாறா, அதாவது இவங்க பாக்கியாவை அடிக்கிறதுக்கு மாறா இங்க ராதிகா கோபியை வெளுத்து வாங்குறாங்க. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அமைதியா நின்றுட்டு இருக்க எங்க மயு ஓடி போய் இங்க டாடி டாடின்னு சொல்லிட்டு டாடி பக்கத்துல நிக்கிறாங்க. உடனே எங்க மயுகிட்ட எதுவுமே பேசாம ஒன்னும் இல்லப்பா அப்படின்ற மாதிரி எங்க கோபி சொல்றாங்க. குழந்தைக்கு முன்னாடி அடிச்சுட்டல ராதிகான்னு சொல்ல, இங்க நீங்க பேசின பேச்சு அப்படி, இதுக்கு நான் இந்த அடியோட விட்டுருக்க கூடாது கோபி, இதுக்கப்புறமே என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க.
இங்க உடனே கோபி வந்துட்டு உடனே வேகமா இதுக்கப்புறமும் நான் உன் வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்பதான் பாக்கியாவோட அருமையை கோபிக்கு புரியவும் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் புரிஞ்சு என்ன பண்றது? இங்க எப்படியும் பாக்கியா இன்னொரு டைம் இதே புதகுழியில போய் விழ தயாரா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா கண்டிப்பா இவங்க கோபியை திரும்பவும் ஏத்துக்க போறது கிடையாது. அதே நேரம் கோபி கடைசி வரைக்கும் ராதிகாவுக்கு அடிமையா தான் இருந்து வாழையும் போறாங்க. இது இவங்களுக்கு தேவைதான். இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்ற மாதிரி இவங்க இப்போ நம்ம அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாமோன்னு யோசனையும் பண்றாங்க. இனிமே யோசிக்கிறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது. இவங்க பண்ணின தப்புக்கு தண்டனையா இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா ராதிகா கிட்ட இங்க சரியான அடி வாங்கி கண்ணம் பழுத்து போய் நின்னுட்டு இருக்காங்க இங்க கோபி.